இந்த கோச்சாரத்தை பார்க்கலாம். மேசத்தில் குரு, சூரியன், சுக்கிரன் மற்றும் புதன், சிம்மத்தில் ராகு மற்றும் சந்திரன், துலாத்தில் செவ்வாய், கும்பத்தில் சனி மற்றும் கேது. வடக்கில் எந்த கிரகமும் இல்லை. கிழக்கில் சூரியன், குரு, புதன், சுக்கிரன், சந்திரன் மற்றும் ராகுவும். தெற்கில் எந்த கிரகமும் இல்லை. மேற்கில் செவ்வாய், சனி மற்றும் கேதுவும் இருக்கின்றனர். இங்கு ராகு கிழக்கிலும் கேது மேற்கிலும் இருக்கின்றனர். சூரியன் மற்றும் சந்திரனும் கிழக்கில் இருக்கின்றனர். ஜாதகர், அதாவது இந்த ஜாதகரின் பிறந்த வீடு இருக்கு இல்லையா, அந்த பிறந்த வீட்டினுடைய மெயின் கதவு பார்த்தீங்கன்னா ஓடும் சாலையை எதிர்கொள்ளுகின்ற அமைப்பில், அதாவது கிழக்கு மேற்கு அமைப்பில் ஓடும் சாலையை எதிர்கொள்ளும் அமைப்பில் இருக்கும் என்று சொல்லலாம். அதுக்குரிய அறிகுறியாக இங்கு ராகு கிழக்கிலையும் கேது மேற்கிலும் இருக்கின்றன. அப்போது ஜாதகர் பிறந்த வீட்டினுடைய அந்த மெயின் கதவு கிழக்கு மேற்கு நோக்கி இருக்கும், அதாவது ஓடும் சாலையை எதிர்கொண்டிருக்கும் என்று சொல்லலாம். அந்த வீட்டுக்கு அருகில் ஒரு பிள்ளையார் ஆலயம் இருக்கும். ஏனெனில் மேற்கு ராசியில் பார்த்தீங்கன்னா கேது ப்ளஸ் சனியின் சேர்க்கை இருக்கிறது. அப்போது கணபதி ஆலயம் இருக்கும் என்று சொல்லலாம். சந்திரன் நீரை குறிக்கிறது. சந்திரனுடன் பார்த்தீங்கன்னா ராகு எப்போதும் வக்கிர திசையில் இயங்கக்கூடிய ஒரு கிரகம். அப்போ சந்திரனோடு ராகு இருக்கின்றது. இது வடகிழக்கில் ஒரு நதி இருப்பதையும் காட்டுகிறது. சனி ப்ளஸ் கேது ப்ளஸ் செவ்வாய், இந்த சேர்க்கையை சந்திரன் பார்க்கின்றார். ஜாதகர் விவசாயத்தோடு சம்பந்தப்பட்டவர் என்பதை இது எடுத்து காட்டுகிறது. ஜாதகர் பெரிய குடும்பத்தை சேர்ந்தவர் என்பது தெரிகிறது. ஏனென்றால் குரு, சூரியன், புதன் மற்றும் சுக்கிரனோடு சேர்ந்து கிழக்கு திசையில் இருக்கின்றார். அதே நேரம் சந்திரன் மற்றும் ராகுவும் இவர்களோடு சேர்ந்து கிழக்கில் இருக்கிறது. சூரியன் இங்கு தந்தையை குறிக்கிறார். சூரியன் பிளஸ் குரு பிளஸ் புதன், இது ஜாதகர் நல்ல சமூக அந்தஸ்து உடையவர் என்று காட்டுகிறது. அதனால் அவர்களுக்குள்ளே ஒரு பெருமிதம் இருக்கும். செவ்வாய் சுக்கிரனுடன் இடமாற்றம் மூலம் மேற்கூறிய கிரகங்களோடு தொடர்படுகின்றார். அதனால் ஜாதகர் அகங்கார குணமுடையவர் என்று சொல்லலாம். மேலும் ஜாதகரின் தந்தையும் அதே குணங்களை கொண்டிருக்கிறார் என்பதை குறிக்கிறது. மேலும் இந்த இடமாற்றத்தின் மூலம் இந்த ஜாதகர் அவரது தந்தையின் சட்டத்தின் மூலம் பயனடைவார் என்று சொல்லலாம். சந்திரன் மனதை ஆள்பவர், அவரோடு ராகு சேர்க்கை, இவர்களோடு ஜாதகருக்கு சேர்க்கை, அதாவது ஜாதகராகிய குருவும் சேர்க்கை பெறுகின்றார். அப்போ ஜாதகர் சில சமயங்களில் உண்மையை பேசுவார், சில சமயங்களில் பொய் பேசுவார் என்று சொல்லலாம்.
இந்த கோச்சாரத்தை பார்க்கலாம். ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சந்திரன், கன்னியில் கேது, துலாத்தில் செவ்வாய் மற்றும் சனி, விருச்சிகத்தில் சூரியன் மற்றும் புதன், மகரத்தில் சுக்கிரன், மீனத்தில் ராகு. வடக்கு ராசியில் ராகு, சூரியன் மற்றும் புதனும், கிழக்கு ராசியில் எந்த கிரகமும் இல்லை. தெற்கில் குரு, கேது மற்றும் சுக்கிரனும், மேற்கில் சந்திரன், செவ்வாய் மற்றும் சனியும் இருக்கின்றனர். இங்கு குருவிற்கு நேரெதிராக சூரியன் மற்றும் புதனும் இருக்கின்றனர். இது ஜாதகரின் தந்தை மரியாதையான ஒரு நபர், மேலும் வசதியான ஒரு மனிதன் என்று சொல்லலாம். ஏனென்றால் சுக்கிரன் செல்வத்தை, ஆடம்பரத்தை குறிப்பவர். அவர் சனியோடு சேர்ந்து இடமாறி இருக்கின்றார். ஜாதகர் தந்தையோடு இருக்கின்ற காலத்தில் செல்வத்தை நன்றாக அனுபவிக்கின்றார் என்று சொல்லலாம். ராகு மச்சங்களை குறிப்பவர், சூரியனுக்கு 5இல் இருக்கின்றார். இது தந்தையின் முகத்தில் இருக்கின்ற ஒரு பெரிய மச்சத்தை காட்டுகிறது. தொழில்காரகன் சனி இடமாற்றத்தில் இருக்கின்ற செவ்வாய் மற்றும் சுக்கிரனோடு தொடர்படுகிறது. இங்கு சனிக்கு சுக்கிரன் மிக நெருங்கிய நண்பர். இடமாற்றம் காரணமாக சுக்கிரன் அவரின் வீட்டுக்கு வரும்போது அவருக்கு 9இல் சந்திரன் இருக்கின்றார். அப்போ அவரின் வீட்டில் சுக்கிரனோடு சனி சேர்க்கை. இந்த சேர்க்கைக்கு 9இல் கலைகளோடு தொடர்புடைய சந்திரன் இருக்கின்றார். கலைகளில், இசைகளில் ஜாதகருக்கு மிகுந்த ஆர்வம் இருக்கும் என்று சொல்லலாம். அதே நேரம் இடமாற்றம் காரணமாக சனியோடு சுக்கிரன் தொடர்பு. அப்போ சனி பிளஸ் சுக்கிரன் சேர்க்கை வருகிறது. அவருக்கு கலைகளில் ஆர்வம் இருக்கும் என்று சொல்லலாம். அதாவது நாங்கள் சனி பிளஸ் சுக்கிரன் சேர்க்கை வரும்போது அவர்களுக்கு கலைகளில் ஆர்வம் இருக்குன்னு சொன்னோம். அதே போன்று சனியோடு செவ்வாய் தொடர்பும் இருக்கிறது பாருங்கள். அப்போ ஆக மொத்தம் சனியோடு செவ்வாய் பிளஸ் சுக்கிரன் தொடர்பு வருகிறது. செவ்வாய் வீரியத்தை குறிப்பவர், நிலங்களை குறிப்பவர், சனி தொழிலை குறிப்பவர். எனவே மனைவி வழியில் இருந்து சில சொத்துக்களை ஜாதகர் பெறுவார். நிலம் சார்ந்த சொத்துக்களையும் பெறுவார் என்று சொல்லலாம். எதிர்பாலினத்தவர் மீது ஆர்வமுடைய ஒருவர் இவர் என்று சொல்லலாம். சில பிரச்சனைகளால் ஜாதகர் சொத்துக்கள் அனைத்தையும் இழப்பார் என்று சொல்லலாம். புதனும் செவ்வாயும் அருகருகில் இருப்பதால் இருவரும் ஒருவருக்கொருவர் கடும் எதிரிகள். குரு கேதுவின் நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கின்றார். சுக்கிரன் துலாத்துக்கு வரும்போது அது மிதுனத்திலிருந்து 5ஆம் வீடாக அமைகிறது. இடமாற்றம் மூலம் திசை தொடர்பு ரீதியாக சந்திரன் சுக்கிரனோடு சேர்கின்றது. சனி மற்றும் செவ்வாய் எதிரிகளாக இருக்கிறது. சூரியனும் ராகுவும் ஒருவருக்கொருவர் எதிரிகளாக இருக்கிறார்கள். குருவால் உதவி செய்ய முடியாமல் போகின்றது. அதனால் இந்த ஜாதகரால் சந்ததியினரின் நன்மையை அனுபவிக்க முடியாமல் போகின்றது என்று சொல்லலாம். இந்த கோச்சாரத்தை பார்க்கலாம். ரிஷபத்தில் குரு, கன்னியில் சனி, சூரியன், கேது, செவ்வாய் மற்றும் புதன், துலாத்தில் சுக்கிரன், மகரத்தில் சந்திரன், மீனத்தில் ராகு. இங்கு ராகு வடக்கில் இருக்கிறது. சனி, சூரியன், கேது, செவ்வாய் மற்றும் புதன் தெற்கில் இருக்கிறது. எனவே இவரது பிறப்பு வீட்டு இல்லத்தின் மெயின் கதவு ஓடும் தெருவில் வடக்கு தெற்கே சேர்ந்ததாக எதிர்கொண்டிருக்கும் என்று சொல்லலாம். ஜாதகர் பிறந்த இடம் ஒரு வணிக இடமாகும். உச்சமான புதன் சனி மற்றும் ஏனைய கிரகங்களோடு சேர்ந்திருக்கின்றது. புதனுக்கு அடுத்து அவரது நண்பர் சுக்கிரன் இருக்கின்றார். கன்னி ஒரு வணிக ராசி. அங்கு கேது சூரியனோடு சேர்ந்திருக்கின்றார். கேது கொடியை குறிப்பவர். ஜாதகர் பிறந்த இடம் ஒரு ராஜாவின் இடமாக இருக்கும் என்று சொல்லலாம். சனி மற்றும் கேது மகாவிஷ்ணுவை குறிக்கிறது. சனி பிளஸ் புதன் பிளஸ் கேது சேர்க்கை கணபதியை குறிக்கும். எனவே ஜாதகரின் பிறந்த இடம் கோவில்களை கொண்ட ஒரு இடம் என்று சொல்லலாம். ஆறை கொண்ட இடம் என்றும் சொல்லலாம். கன்னி தெற்கை குறிக்கும் ராசி. அதே போன்று ரிஷபமும் தெற்கை குறிக்கும் ராசி. அங்கு குரு இருக்கின்றார். மகர ராசியும் தெற்கு ராசியோடு சம்பந்தப்படுகிறது. அங்கு சந்திரன் இருக்கின்றார். எனவே தெற்கில் 7 கிரகங்கள் இருக்கின்றன. ஜாதகர் வெவ்வேறு விதமான துறைகளில் பல அறிவுகளை உடையவர் என்று சொல்லலாம். அதனால் அவர் பல நன்மைகளை அனுபவிக்க முடியும். சுக்கிரன் தெற்கு ராசிக்கு, அதாவது கன்னிக்கு 2ஆம் வீட்டில் இருக்கின்றார். எனவே ஜாதகர் சில அனுகூலங்களை அவரது மனைவி வழி மூலம் அனுபவிக்க முடியும். ஒரு வீட்டையும் கட்ட முடியும் என்று சொல்லலாம். மனைவிக்கு மேற்கு, அதாவது மனைவி மேற்கு பகுதியிலிருந்து அல்லது தெற்கிலிருந்து மேற்கு திசையிலிருந்து வருவார் என்றும் சொல்லலாம். ஏனென்றால் சுக்கிரன் பார்த்திங்கன்னா மேற்கில் இருக்கின்றார். அப்போது தெற்கில் இருந்து அல்லது மேற்கு திசையிலிருந்து வருவார் என்று சொல்லலாம். தொழிலை பொறுத்தவரை ஜாதகருக்கு அரசாங்கத்தோடு சம்பந்தப்பட்ட தொழில் இருக்கும். அதாவது சனி ப்ளஸ் கேது ப்ளஸ் சூரியன் சேர்க்கை இருக்கின்றது. அப்போ ஜாதகருக்கு அரசாங்கத்தோடு தொடர்பான தொழில் இருக்கும். இதன்படி கோச்சர குரு மகரத்துக்கும் கும்பத்துக்கு இடையில் சஞ்சரிப்பதால் ஜாதகருக்கு 21 வயது மற்றும் 22 வயதிலிருந்தே நல்ல முன்னேற்றம், அதாவது படிப்படியாக நல்ல முன்னேற்றம் தொழிலில் இருக்கும் என்று சொல்லலாம். ஜாதகருக்கு சுக்கிரன் இங்கு தனியாக இருக்கிறது, சகோதரியை குறிக்கிறது. ஜாதகருக்கு ஒரே ஒரு சகோதரி மட்டும் இருக்கும் என்று சொல்லலாம்.